வணக்கம். சிராசியின் சித்தர் சிவவாக்கியர் பாடல்கள் காணொளி எண் நாற்பது, பாடல்கள் நூற்றி எண்பத்தி மூன்று முதல் நூற்றி எண்பத்தி ஐந்து வரை. வட்டமான கூட்டிலே வளர்ந்தெழுந்த அம்புலி. பாடியவர் Rajendran Sivaramapillai. வட்டமான கூட்டிலே வளர்ந்தெழுந்த அம்புலி சட்ட சமீபத்திலே சங்கு சக்கரங்களாய் விட்டதச்சு வாசலில் கதவினால் அடைத்த பின் முட்டையில் எழுந்த சிவன் விட்டவாரதெங்கனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. கோயில் பள்ளி ஏதடா குறித்து நின்றதேதடா? வாயினால் தொழுது நின்ற மந்திரங்கள் ஏதடா? ஞானமான பள்ளியில் நன்மையாய் வணங்கினால் காயமான பள்ளியில் காணலாம் இறையையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நல்ல வெள்ளி ஆரதாய் நயந்த செம்பு நாலதாய் கொல்லு நாகம் மூன்றதாய் குலவு சம்பொனிரண்டதாய் வில்லின் ஓசை ஒன்றிடும் விளங்க ஊத வல்லிரேல் எல்லை ஒத்த சோதியானை எட்டு மாத்தலாகுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.